வர்ற தேர்தல்ல நம்ம தொகுதியில நீங்க நின்னே ஆகணும்.
தொகுதியில நின்னுட்டாலும் உடனே ஓட்டு விழுந்துருமே. எல்லாம் கிழவிங்கள ஆயிட்டாளுங்க, செல்லாத ஓட்டு ஆயிடும்டா. வர்றா புது ஓட்டு.
என்னம்மா ரொம்ப அடிபட்டுச்சா?
என்னங்க நீங்க?
பொறுக்கி பசங்க போற வரவங்களை தெரியாம கண்ணு மணி தெரியாம ஓட்டுறாங்க. என்னம்மா ரொம்ப அடிபட்டுடுச்சா? ஐயோ
ஏண்டா யாரா அது?
அடா, அது ஒரு அனாதை கிழவிங்க.
அறிவு கெட்ட நாய, அதான் நீ வேலைக்காரனா இருக்க. நான் இப்ப விளைஞ்ச கிழங்கு கேக்குற, நீ வெந்து நொந்து போனதை சொல்றியே.
அத சொல்றீங்களா? அது ஊருக்கு புதுசுங்க. நம்ம டவுன் ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸா வந்திருக்கு.
நான் நினைச்சது வெளியூரா தான் இருக்கும்னு. ஏன்னா நம்ம ஊர்ல இவ்வளவு அழகுங்க கிடையாது. ஆமா, தனியா தான் இருக்காளா?
இல்ல, அவங்க அம்மாவும் கூடவே இருக்காங்க.
அந்த பார்ட்டி எப்படி?
அடா, அது கழுவிங்க.
அப்ப வசதியா போச்சு. கொஞ்சம் இறங்கு, இந்த வண்டியை பிடிச்சுக்க.
சரி,
நான் போய் ஓட்டு கேன்வாஸ் பண்ணிட்டு வரேன்.
சரி.
ஐயோ ஐயோ, ஏன் கிழவி பார்த்து வரக்கூடாதான்? ஒட்டுன்னு போயிட்டா ஒரு ஓட்டு போயிடுமில்ல. அடிபட்டுருச்சா? மருந்து போடுறீங்களா? போடுங்க போடுங்க போடுங்க. நர்சமா, உங்களை யாரு இவ்வளவு அழகா இருக்க சொன்னா? ஆஸ்பத்திரில இருந்து ஒரு ரூபாய் வெளியே வர மாட்டானே, எல்லாம் உள்ளே படுத்துக்குவாங்களே. ஆஸ்பத்திரியில பெட்டு காலியா இருக்கா?
யோ, பாத்து வண்டி ஓட்டுறதுல
பார்த்துதான் வண்டி ஓட்டினேன். இந்த இடிபாடுகளுக்கு காரணமே நீதான்.
என்னது?
ஆமா, அண்ணன் நட நடந்து இவ்வளவு அழகா உன்னை யார் ரோட்ல வர சொன்னா? உன்னை பார்க்காம கிளவிய பாப்பான். அங்க இடிக்க வேண்டியது இங்க இடிச்சு விட்டேன். ஆமா, சிறுங்காயமா பெருங்காயமா?
யோ, பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆனா உன் பேச்சும் நடத்தையும் தான் ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு.
ஐயா, என்ன நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டமா. இன்னும் போக போக என்ன நல்லா புரிஞ்சுக்குவ. கைவச மருந்தெல்லாம் வச்சிருக்க, நடமாடும் வைத்தியசாலையவே வந்திருக்க போல இருக்கு. ஆ, வந்த விஷயத்தை மறந்துட்டேன் பாரு. இந்தா, புது செருப்பு வாங்கினா காலை கடிச்சு பிடிச்சி. உங்கள் பொன்னான திருக்கரங்களினால் பஞ்சில் மருந்து வைத்து தடவினாலும் பரவாயில்லை, வெறும் கையினால் தடவினாலும் பரவாயில்லை, ஆனால் தடவ வேண்டும்.
யோ, உன் செருப்புக்கு வாய் இருக்கு, அது கடிச்சது. என் செருப்புக்கு கையே இருக்கு, அது அடிச்சிடும்.
செருப்பு எதுக்கு? கையில அடி, அடிக்கிற கைதான் அணைக்கும்.
பாம்பு பாம்பு பாம்புள்ள போயிட்டு இருக்குது. குடலுக்குள்ள யாரு இருக்குது?
யோ, நான் தான் காமாட்சி, உள்ள வந்துடாதயா.
நான் உள்ள வர்றது இருக்கட்டும், நீ வெளியே வந்துடு. உள்ள பாம்பு இருக்கு, பாம்பு.
பாம்பா? ஐயோ ஐயோ
ஐயோ, பாம்பு கடிச்சிருச்சா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
சும்மா இருப்புல, உசிறு போனா வருமா?
ஏன் புள்ள ஒரு மாதிரியா இருக்க? மயக்கமா இருக்கா? விஷம் தலைக்கு ஏறுற மாதிரி இருக்கா? கவலைப்படாத, நான் விஷத்தெல்லாம் உறிஞ்சிட்டேன்.
போயா, என்ன பாம்பு கடிக்கவே இல்லை.
அப்போ இந்த காயம் எப்படி பட்டுச்சு?
அதோ அந்த கட்டை தான் குத்திருச்சு.
சிசி, இதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், என் போதையெல்லாம் இறங்குச்சு. சரி சரி, ஈர துணியோட நிக்காத, காய்ச்சல் வந்துருப்போ.
யோ விட்டுறியா?
சும்மா இருப்புள்ள, உசிர் போன வருமா?
வாடி, இன்னும் மாடி கட்டலை, நர்சமா ஊன்னா கட்டி கொடுத்துடலாம். அதிகமாக குழந்தைகள் பெறாமல் இருக்க அடிக்கடி உபயோகிங்க நிரோத். ஹோல்சேலா வாங்கிக்கணும் போல இருக்கு. வாங்க நர்சு, வாங்க. உக்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
என்ன வேணும்?
ஐயோ, இந்த பாரு கண்ணா, கல்யாணமாயி கழுத வருஷமாச்சு, குழந்தை குட்டி பிறக்கல. நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன், ம் பிரயோஜனம் இல்லை. ஆலமரத்தை சுத்தி பார்த்தேன், மரம் மட்டு போச்சு. பிள்ளையார் கோயிலை சுத்தி பார்த்தேன், கடத்தி வித்து விட்டாங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்றான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நானும் இந்த நிரோதம் அதெல்லாம் உபயோகிக்கிறது இல்லை, எனக்கு பிடிக்காது. அப்படி இருந்தும் குழந்தை பிறக்கல. ஏன்? அதான் இலவசமா வழங்கப்படும் ஆலோசனை போர்டு போட்டிருக்கீங்க. நமக்கு இலவசமாலாம் ஒண்ணும் வேணாம். ஏகப்பட்ட சொத்து இருக்கு. இந்த செயின் மட்டும் அஞ்சு சவரன், இந்த உருண்டை எட்டு சவரன். ஆ, இதெல்லாம் சொந்த உழப்புடா கண்ணா.
ஏமா நீங்க தானே இவர் சம்சாரம்? இப்படி உட்காருங்க.
அவ உட்கார மாட்டா பட்டிக்காடு. இப்ப நீங்க உட்காந்துருக்கீங்க, நமக்கு ஈக்குவலா இருந்தா தான் பிடிக்கும்.
உன் பேர் என்னம்மா?
லட்சுமி. அவ பேரு, என் பேரு தேவராஜ்.
வயசு என்ன?
வயசு முப்பது எனக்கு, அவளுக்கு இருபது. பாக்கிறதுதான் அப்படி இருப்பா. உங்களை விட மூத்தவ, அக்கானே கூப்பிடலாம்.
கல்யாணமா எத்தனை வருஷம் இருக்கும்?
அஞ்சு வருஷமாச்சு. ரோஜனா என்ன கேக்குறீங்க?
இந்தம்மா, இதை டாக்டர் கொடுத்து செக்அப் பண்ணிக்கோ. போ.
நரசிம்மா, அவளை மட்டும் தான் செக் பண்ணுவீங்களா? என்ன செக் பண்ண மாட்டீங்களா? ஏன் குழந்தை பிறக்கலன்னு?
ஐயோ,
உன் பேர் என்ன?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
உன் பேர் தெரிஞ்சாதானே வசதியா இருக்கு கூப்பிட. நீ ஊருக்கு புதுசு, ஆம்பளை துணை இல்லாம இருக்க. நான் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். என்ன உரிமையோட என்னங்க என்னங்க எனக்கு அது வேணும் எனக்கு இது வேணும்னா வாங்கி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்க.
மிஸ்டர்,
ஆஹ், அவ்வளவு மரியாதை வேணாம், நமக்கு ஈக்குவலா இருந்தா தான் பிடிக்கும். ஓஹோ, கோவமா போறியா? ஓ, கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கு.
உம்மேல ஆசைப்பட்டு அண்ணாச்சி வடை கொடுக்க அண்ணனோட தொடைய நீ ஏன் கடித்தாயோ, ஏன் கடித்தாயோ, ஏன் கடித்தாயோ. இனிமை வடையை கொடுக்காதே, இதுக்கு அதுதான் பிடிக்காதே.
கொலைக்கோ நாய் கடிக்காதே, கடிச்சா திருப்பி கடிக்காத.
வா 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 கண்ணே வா. இன்னும் கொஞ்சம் பிசிறு அடிக்குதே. கோமதி கண்ணா, உனக்காக அஞ்சு மணில இருந்து காத்துக்கிட்டு இருக்க, நீ நடனா குறுக்கு ரோட்லயே இறங்கிட்டியே. நில்லு நில்லு நில்லு. என் மேல ஏதாவது கோவம் இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த கரண்டி நல்லா இருக்குல்ல, உன்னை பாக்குறதுனே வாங்கினேன்.
இந்த பாரியா, கடைசி தடவையா சொல்ற, இனிமே என் வழியில குறுக்க வராத.
ஓரமா தான் நிக்கிறேன். ஓ, நடு ரோட்ல நின்று பேசுன அதை சொல்றியா? பிடிக்கலன்னா சொல்லு, வீட்டுல வந்து பேசுற. நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை பட்டத்து ராணி ஆக்குறேன்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க.
அது மாட்டுக்கு, மனுஷாளுக்கு கிடையாது. நீ என்ன எவ்வளவு திட்டினாலும் எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. அவ்வளவு வசியம் பண்ணிட்ட. உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன். கண்ணியமான என்ன அந்நியமா நினைக்கிறேன். இது பெண்ணிலத்துக்கே கேவலம் இல்லையா? ஆ, உன்னை பார்த்தோன்னே ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். நேற்று மதுரைக்கு போனோன்னா கடைக்கு போய் உங்க அக்காளுக்கு புடவை வாங்கிட்டு வந்தேன். நல்ல புடவையை பார்த்தோன்னே ஓ ஞாபகம் வந்தது. இந்தா எது வேணா எடுத்துக்க, ரெண்டு பேரும் எடுத்துக்க, பிடிக்கலன்னு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போய் கடையே வாங்கிட்டு வந்துருவோம். புது மாடு மிரளுது.
டேய், அத பாரு, நம்ம ஊர் புது பணக்காரன் என்னமோ பொறுக்கிக்கிட்டு இருக்கா. என்னடா அது? புடவைய பொறுக்கிறான்டா.
அவசரத்துல பிறந்தவங்க புடவை மகிமை இவங்களுக்கு என்ன தெரிய போகுது? கொட்டாங்க கெட்ட வார்த்தையில திட்டிட போறேன்டா.
சாப்பிடியா?
ஏமா இந்தா.
என்னப்பா இது?
முட்டை நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்ல காரசாரமா ஒரு ஆம்லெட் போட்டு அசத்துங்க.
நான் போட்டு கொண்டாரே, முதல்ல சாப்பிடியா?
ஓ
அம்மா, அம்மா.
என்னம்மா அதுக்குள்ள வந்து நிக்கிற? சாயங்காலமா தானே வருவேன்.
அந்த தைரியத்துல தான் இங்க விருந்து நடந்துட்டு இருக்கா. இந்த குடிகாரனை வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் உனக்கு?
கோமதி.
ஆமா, தினமும் நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இப்படித்தான் விருந்து நடக்குதோ?
ஏ, நாக்கள நரம்பு இல்லாம பேசாதே. யாருக்கிட்ட பேசுறோம்னு யோசனை பண்ணி பேசு. இந்த பிள்ளை நமக்கு செஞ்சிருக்கிற உதவிக்கு காலமெல்லாம் நம்ம உழைச்சாலும் ஈடாகுதுடி.
என்ன நன்றி கெட்டவன் சொல்றேன், அவ்வளவுதானே? அம்மா, பொன் கத்திங்கிறதுனால என் கழுத்து வெட்டிக்க நான் தயாரா இல்ல. இது என்ன தர்ம சத்திரமா? கண்டவங்களுக்கு சோறு போடுறதுக்கா நான் இங்க உழைச்சிட்டு இருக்கேன்?
உங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு தான் நான் வந்தேன். மதிக்காதவங்க வீட்டுக்கு வந்தது தப்புதான்.
ஏண்டி சாப்பிட பிள்ளைய பாதியிலேயே எழுந்து போற மாதிரி பேசுறியே, வீட்டுக்கு விருந்து வந்த பிள்ளைய இப்படி அவமானப்படுத்துறியடி, நீ படிச்சவதானா?
விருந்தாளியா? யாரு இந்த ஆளா? இவர்தான் ஊருக்கே விருந்தாளியாச்சம்மா. ஊரை மிரட்டி ஓசியில காலம் கழிக்கிற இந்த ஆளை, உழைச்சி காலடா சம்பாதிக்க தெரியாத இந்த சோம்பேறிய என்னால மதிக்க முடியாது.
இத பார், என்னம்மா சின்ன பொண்ணு ஆச்சேன்னு நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் ஓசிய சாப்பிட வரலப்பா. ஆம்லெட்டுக்கு முட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க தெரியுமா?
யோ, நெஞ்சில கைய வச்சு சொல்லு, முட்டையை நீயா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த? ஏன் இதெல்லாம் குடுக்குறாங்க யோசிச்சு பாத்தியா? பயம். நீ அவங்கள குடிச்சிட்டு வந்து உதப்பியே அடிப்பேங்கிற பயத்தினாலதான் இதெல்லாம் குடுக்குறாங்க. நீ நன்றி உள்ளவன் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா நாய்க்கு உனக்கு என்னையா வித்தியாசம்? அது கடிக்குமேனு விலகி போறாங்க, நீ உதப்பியேன்னு ஒதுங்கி போறாங்க. நாய்க்கு மிச்ச சொத்தை போட்டா வாலாட்டிக்கிட்டு பின்னாடியே வந்து நிக்கும். அதே மரியாதை தான் உனக்கும்.
அப்போ என்ன நாய் எங்கிறியா?
அது மட்டும் இல்ல, பிச்சைக்காரங்கிற பிச்சைக்காரனுக்கு இறக்கப்பட்டு தானே சோறு போடுறோம். மனுஷன்னா அவனுக்கு மான ரோஷம் இருக்கணும், கௌரவமா வாழணும், சொந்த கால்ல நிக்கணும், நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும். நீதான் உழைக்காம உடம்ப வளர்த்துக்கிட்ட, இனிமே உன்னால உழைக்கவும் முடியாது, உழைச்சு சாப்பிடவும் முடியாது.
ஏய் நிறுத்துமா, என்ன விட்டா பேசிட்டா இருக்கிறியா? காசு என்ன பெரிய காசு? நான் இப்படிங்கிறதுக்குள்ள சம்பாதிச்சு காட்டுற பாக்குறியா? யார்கிட்ட சவால் விடுற? நான் உழைச்சி காட்டுற பாக்குறியா?
எதிர் சவாலா? யோ, முதல்ல அதை செய், சம்பாதிச்சுட்டு வா, அப்புறம் என் கையால நான் சமைச்சு போடுறேன்.
என்னம்மா இது?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ சும்மா இருமா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். என்ன காலைக்கு நின்றுட்டு இருக்க?
உங்களை பார்க்கத்தான்.
என்ன சமாச்சாரம்?
எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா? உனக்கா? என்னப்பா அது, நிஜமா தான் சொல்றியா?
ஆமாயா, எப்படியாவது ஒரு வேலை பார்க்கணும் முடிவு பண்ணிட்டேன்.
நல்ல முடிவு தான், ஆனா காலங்கடந்த முடிவு. உனக்கு படிப்பும் கிடையாது, தொழில் அனுபவமும் கிடையாது. உனக்கு ஒரு வேலை வேணும்னா என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
நீங்க பார்த்து ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா.
நீ படிச்ச அஞ்சாம் கிளாஸுக்கு மூட்டை தூக்குற வேலை தான் கிடைக்கும்.
ஐயா, அந்த வேலையாவது வாங்கி கொடுங்க, நான் செய்யறேன்.
அங்க என்னடா வேலைக்கு பார்த்துட்டு வேலையை பாருங்கடா.
பாப்பா வணக்கங்க.
வணக்கம் மேஸ்திரி.
இந்த பையன் பேர் காளி, ரொம்ப நல்ல குடும்பம், எனக்கு வேண்டிய பையன். வேலை செய்யணுங்கிறான். நம்ம மில்லில் ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா
இப்படிதான் கூப்பிட்டு வருவேன். ரெண்டு நாள் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் ஓடி போயிடுவாங்க. வேற ஆளை தேடி நான் அலையணும்.
ஒழுங்கா வேலை செய்வான். சொல்லப்பா.
ஆமா சார், ஒழுங்கா வேலை செய்யறேன்.
ஆளை பார்த்தா நல்லவனா தான் தெரியுற. லாரியில லோடு ஏத்த ஆள் குறையுது, நீ அங்க கொண்டு போய் விடு.
ரொம்ப நன்றிங்க.
என்னடா வாயை பார்த்துக்கிட்டு வேலையை பாருங்கடா.